ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினேழை வாசிப்போம். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை நீர் திறந்தருளும் என்றான். அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி, சீரிய தேசத்தின் படைகள் எலிசாவை பிடிப்பதற்காக வந்திருக்கிறது. குதிரைகளோடும் ரதங்களோடும் அவர்கள் இருந்த வீட்டை சுற்றிலும் அங்கே சுற்றிவிட்டார்கள். காலையில் எழும்பி பார்த்தபோது பயங்கரமான ரதங்கள், குதிரைகள், சீரிய தேசத்தின் படைகள் வந்திருக்கிறது. அப்பொழுது எலிசாவின் வேலைக்காரன் ஐயோ என்று சொல்லி கதறி, இப்படி வந்திருக்கிறார்களே என்று அவன் வேதனைப்பட்ட போது எலிசா ஒரு சிறிய ஜெபம் பண்ணுறார். இவன் கண்களை திறந்துடலாம் ஆண்டவரே. அவன் கண்ணை ஆண்டவர் திறந்த போது அவர்களை சுற்றிலும் அங்கே நிற்கிறதெல்லாம் சாதாரண குதிரை, சாதாரண ரதம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை சுற்றிலும் இருக்கிற ரதம் அது பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட ரதம். அந்த குதிரைகள் அக்கினிமயமாயிருந்தது. ஒருத்தரும் பக்கத்தில் வர முடியாது. அந்த அளவுக்கு ஆண்டவர் பாதுகாப்பை கொடுக்கிறார். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார். உன்னை சுற்றிலும் தேவ தூதர்கள் இருக்கிறார்கள், ரதங்கள் இருக்கிறது. உலகத்தில் ஒரு பிசாசு இருந்தானா உன்னை சுற்றிலும் மூணு தூதர்களாவது இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்தே ஆண்டவர் தூதரை நியமிக்கிறார். பெரிய வயதிலையும் அந்த தூதர்கள் நம்மை விட்டு போக மாட்டார்கள். பணிவிடை செய்யும் ஆவிகள் அவர்கள் நமக்கு ஊழியம் செய்வார்கள். இன்றைக்கு நம்ம நாமெல்லாம் பிழைத்திருப்பதும் நாமெல்லாம் ஊழியம் செய்வதும் வேறு நம்முடைய சுய சக்தியினாலும் பலத்தினாலும் அல்ல. இப்படி ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார். கிருபையாய் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். உனக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு. எழுப்புதல் நாட்களிலே தேவனுடைய ஊழியர்களை சுற்றிலும் தேவன் இறங்கி வருவார். அவர் தம்முடைய தூதர்களை சூழ பாளையம் இறக்குவார். அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும். தேவ தூதர்கள் பெரிய காரியங்களை பணிவிடை செய்ய அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். பாதுகாப்பு இருக்கும். எழுப்புதலை காணணும். ஆனால் தூதர்களை பார்க்கிற கண்களை ஆண்டவர் தருவாராக. இன்றைக்கு அநேகர் எங்கு பார்த்தாலும் செய்வன, எங்கு பார்த்தாலும் பில்லி சூனியம், எங்கு பார்த்தாலும் எதையோ யாரோ வச்சிட்டாங்கன்னு சொல்லி வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவங்களால ஜெபிக்க முடியலை, அவங்களால ஒன்றும் செய்ய முடியலை. ஆனால் உனக்காக தூதர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீ விசுவாசித்தால் ஆண்டவர் உன் பட்சத்தில் இருக்கிறார். உனக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ஆண்டவர் உன்னை பாதுகாக்கிறார். அந்த பாதுகாப்பின் கரத்தை நீ விசுவாசி, எழுப்புதலை நீ காண முடியும். ஆண்டவருடைய வார்த்தையை இன்னும் பார்க்கும்போது ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பத்தொன்பதாம் வசனத்தை பார்க்கும்போது, தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியில் தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஆகார் தன்னுடைய பிள்ளையை அழைத்து கொண்டு பேர்செபா வனாந்திரத்திலே ஒரு துருத்தி தண்ணீர் மாத்திரம் வைத்து அதெல்லாம் செலவழிந்து போன பின்பு பிள்ளை அழுகிறது, உயிர் போக போகிறது. ஆகார் அழுகிறாள். அப்பொழுது ஆண்டவர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு இவள் கண்களை திறந்தார். கண் திறந்த போது பக்கத்திலேயே ஒரு நீரூற்று இருக்கிறதை கண்டாள். அருமையானவர்களே, நீரூற்று எப்பவுமே பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளம். இந்த கடைசி காலத்தில் எழுப்புதல் வரணும்னா வேற எதுலேயும் வர முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தான் உனக்கு அந்த எழுப்புதலை தர முடியும். அந்த எழுப்புதல் வரணும்னா அந்த நீரூற்று உனக்குள்ளே வரணும். அந்த நீரூற்று நதியாக மாறணும். ஆண்டவர்கிட்ட தாகத்தோடு வந்தால் உன்னை கைவிட மாட்டார். எழுப்புதல் வரணுமா? தாகம் வேணும், விசுவாசம் வேணும். இந்த ரெண்டும் இருந்தால் உனக்குள்ளே இருந்து ஜீவ தண்ணீர் நதி புறப்பட்டு ஓடி வர முடியும். உன் கண்கள் திறக்கப்படணும். உனக்குள்ளே ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த ஜீவ நதியை உன்னால் பார்க்க முடியுதா? உன் மூலமாக அநேக ஆயிரங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் ஜெபத்தின் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் வாழ்க்கை மூலமாக ஆசீர்வதிக்கப்படுவாங்க.